Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்களும் கர்த்தரும். ஆதார வசனம் சங்கீதம் அஞ்சு ஏழு. நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்திற்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேராக பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன். இது வசனம். தேவனுக்கு பயந்து நடப்பவர்களே, நாம் தேவனுக்கு பயப்படுவதை குறித்து பேசும்போது நாம் தவறான ஒரு பயத்தை குறித்து பேசவில்லை. நாம் பயபக்திக்குரிய பயத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த பயம் நாம் அவருடைய பிரசன்னத்தில் பணிந்து கொள்ளவும் அவருக்கு முன்பாக நம்மை முதுகுப்புற விழுவதும் கூட காரணமாகியிருக்கிறது. மேலும், என் தேவனே, உம்மை போல வேறு எவரும் இல்லை. நீர் என் பட்சத்தில் இருந்தால் நான் யாருக்கு பயப்படுவேன்? மனிதன் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று கூற வைக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் ஒன்னு பத்தில் இப்படி சொல்கிறார். இப்பொழுது நான் மனுஷனையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த போகிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே என்று சொல்கிறார். வேதாகமத்தில் நாம் பல இடங்களை பார்க்கலாம். கர்த்தரோ கர்த்தரோ என்று வசனங்கள் வருகிறது. அதாவது மனிதர்கள் நம்மை புறக்கணிக்கலாம். யாரை மலை போல நம்பி இருந்தோமோ அவர்கள் நம்பிக்கை பாத்திரராக இல்லாமல் போயிருந்திருக்கலாம், தள்ளி விட்டிருந்திருக்கலாம். நம்மை சூழ்நிலைகள் நமக்கு பாதகமாக அமையலாம். ஆனால் கர்த்தரோ நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை கரை சேர்ப்பேன் என்ற பொருளில் கர்த்தரோ கர்த்தரோ என்று ஆரம்பிக்கும் வாக்குத்தத்தங்கள் ஏராளம் உண்டு. யார் உண்மையா இருக்கிறார்களோ இல்லையோ, கர்த்தரோ உண்மையுள்ளவர். அவர் தம் உண்மையில், அதாவது கொடுத்த வாக்கில் மாறுபடுவதில்லை, பிசகுவதில்லை. சில வசனங்களை கொடுக்கிறேன், தியானியுங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னில் ஒரு வசனம் வருகிறது. கர்த்த கர்த்தரோ யோசேப்போ கூட இருந்து அவன் மேல் கிருபையை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். ஏன் கர்த்தரோ என்று வருகிறது? அங்கே பாருங்கள், யோசேப்பினுடைய நிலைமை. போத்திபாருடைய மனைவி அவளுடைய அலட்டுதலின் காரணமாக அவள் குற்றம் செய்யாத குற்றத்தை சுமத்தினாள். யோசேப்பு உண்மையுள்ளவனாகத்தான் இருந்தான். போத்திபார் அலட்டலுக்கு பயப்படாமல் தேவனுக்கு பயந்து இருந்தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் தேவன் தன்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற தெய்வ பயம் அவர் இருதயத்தில் இருந்தது. தேவன் அதை கனப்படுத்தினார். அதனால் கர்த்தரோ. அப்படி நீங்கள் மனிதர்களுக்கு பயப்படாமல் தேவனுக்கு பயந்து நடந்து செல்லும் இந்த வாழ்க்கை பயணத்திலே அவர் உங்களை எப்போது எப்படி உயர்த்த வேண்டுமோ அப்படி உயர்த்துவார். இது நிச்சயம். நாம் தேவனுக்கு பயந்து நடக்கிறோமோ ஆனால் நமக்குத்தான் கஷ்டம் என்று மனதில் கூட நினைக்காதீர்கள். நாம தானே பயந்து நடக்கிறோம், ஆனால் நமக்குத்தான் கஷ்டம் அப்படி என்று கூட நினைக்காதீர்கள். உங்களை உடைக்கலாம், உங்களை வேதனைப்படுத்தலாம், ஆனால் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை ஒருவரும் தொட முடியாது. தேவ திட்டத்தை ஒவ்வொரு ஒருவர் உடைக்க முடியாது, கை வைக்க முடியாது. ஒன்னு சாமுவேல் ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கை கொடுப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தரோ அவள் கற்பத்தை அடைத்திருந்தார். கேட்டீர்களா? கர்த்தர் சில சமயங்கள் நம்முடைய ஆசீர்வாதத்தை, உயர்வை நிறுத்தி வைக்கிறார். காரணமே புரியவில்லை என்று கலங்காதீர்கள். மகா மேன்மையான ஆசீர்வாதத்திற்காகத்தான் அப்படி செய்கிறார். அன்னாளுக்கு சாதாரண குழந்தையை கொடுக்க தேவன் விரும்பவில்லை. ஒரு நியாயாதிபதியாகும், தீர்க்கதரிசியாகும், அபிஷேகம் பண்ணும் ஆசாரியனாகும் இந்த மூன்று தகுதியை பெற்ற சாமுவேலை கொடுக்க திட்டம் கொண்டிருந்தார். அதனால் தான் கற்பத்தை அடைத்து வைத்திருந்தார். அந்த காலம் நிறைவேறின போது அதை கொடுத்தார். இந்த பெஸ்டுக்கு எதிர்பார்த்திருங்கள். எஸ்தர் புஸ்தகத்திலே மொர்தெகாய் செய்த உபகாரத்திற்கு ராஜாவை காப்பாற்றினார். ராஜா அதற்கு ஒன்றும் செய்யவில்லை, மறந்து விட்டான். அன்று அவன் சன்மானம் கொடுப்பதாக இருந்தால் ஏதோ சில கிஃப்டுகளை கொடுத்திருப்பான், அவ்வளவுதான். கர்த்தரோ ராஜாவுக்கு மறதியை கொடுத்து தக்க சமயத்தில் தூக்கம் வராவிடாமல் செய்து சரியான நேரத்தில் கனப்படுத்தினார். யூத வம்சமே காப்பாற்றப்பட்டது. சங்கீதம் நாற்பது பதினேழை பாருங்கள். கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார் என்று. யார் உங்களை நினைக்காமல் மறந்திருக்கலாம். ஒருவரும் உங்களது சுகநலனை விசாரிக்காமல் இருக்கலாம். வானத்தையும் பூமியை படைத்த தேவன் உங்களது நினைவாகவே இருக்கிறார். சீக்கிரத்தில் உங்கள் கண்ணீர் யாவையும் துடைத்து வெட்கப்பட்ட இடத்தில் உங்களை உயர்த்துவார். இப்பொழுது வாசிக்கப்பட்ட வசனத்திற்கு வருவோம். நானோ என்று சங்கீதக்காரர் சொல்கிறார். இப்படித்தான் நாம் சொல்ல வேண்டும். நானோ இன்னும் துதிப்பேன் தேவனை, நானோ ஒழுங்காக வேதம் வாசிப்பேன், நானோ அதிகாலை எழும்பி கர்த்தருடைய சமூகத்தில் அமருவேன் என்று நாம் சொல்ல வேண்டும். எவ்வளவு சூழ்நிலைகள் பாதகமாக இருந்தாலோ நானோ வேதம் வாசிப்பதையும் தியானிப்பதையும் ஜெபிப்பதையும் தவற மாட்டேன் என்று சொல்லி அப்படியே செய்யுங்கள். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணு மூணின்படி கர்த்தரோ உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை என்று விலக்கி காத்துக்கொள்வார். உங்களுக்கு ஒரு குறைவும் வராது, இராது, நிறைவை காண்பீர்கள். வாருங்கள் ஜெபிக்கலாம். அன்பின் இரட்சகரே, நீங்கள் எப்போது எங்கள் மேல் நினைவாயிருக்கிறவர். ஏராளமான வாக்குத்தத்தங்களை கொடுத்து எங்களை திடப்படுத்தி வைத்திருக்கிறீர். நாங்கள் தான் அதை அடிக்கடி மறந்து விடுகிறோம். இன்று நீங்கள் எங்களுக்கு நினைவுபடுத்தினமைக்கு நன்றி சுவாமி. தாவீதினுடைய சங்கீதத்தின் மூலமாக நினைவுபடுத்தினமைக்கு நன்றி கர்த்தாவே. நாங்கள் ஒருபோது பின்வாங்க மாட்டோம். உம்முடைய வேதத்தில் நிலைத்திருப்போம். உம்முடைய வாக்குத்தத்தை இறுக பிடித்துக் கொள்வோம்.
எவ்வளவு உடைபட்டாலும் எங்களுக்கு என்று வைத்திருக்கிற திட்டத்தை ஒருவரும் உடைக்க முடியாது. நீர் அப்படிப்பட்ட திட்டத்தை, உயர்ந்த திட்டத்தை வைத்திருக்கிற. பூமிக்கு வானம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அவ்வளவாக திட்டத்தை, பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறீர். நிச்சயம் நிறைவேற்றி முடிப்பீர். உம்மால கூடாத காரியம் ஏதுமில்லை தகப்பனே. எங்களுக்கு பலன் தருவீராக. அதை எதிர்பார்த்திருக்க எங்களுக்கு தைரியத்தை கொடுப்பீராக. விசுவாசத்தில் உறுதியாயிருக்கும் பலனை தருவீராக. சகல மகிமை உங்களுக்கே. என் அப்பன் இயேசுவே நாமத்தில் ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.